ஆ சரி சரி சரி
நல்லதொரு வில்லிசை அமைத்து கொடுத்த யூடியூப் புகழ் நமது இந்தியா மட்டுமில்லாம உலகெங்கிலும் இவங்களுடைய நிகழ்ச்சியை பண்ண மகிழ்ந்துட்டு இருக்காங்க. நாமளும் இந்த அரங்கில இருந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து அவர்களுடைய வில்லிசை கலைக்கு மென்மேலும் வளம் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி.
அதாவது துணி கொடுத்தால் பிணி தீரும்.
ஆ அப்படி துணி கொடுத்தா
அது வேற ஒண்ணுமில்ல தாத்தா, ஏற்கனவே மழை பெய்யுது, நீ வேற ஒத்த மட்ட மாதிரி இருக்க, உனக்கு குளிரும் பாத்தியா, அதுக்குத்தான் கொண்டு வந்து போட்டாங்க.
என்ன பேர பேத்தி? சரி, ஆமா ஆமா, நீ இதையும் சேர்த்து கூட சேர்த்து மூடிக்கிட்டேன்.
நீ இந்த மூடிக்க உனக்கு இல்லாமையா?
நீ தந்ததே போதும், தந்ததே போதும். நான் என்ன கேட்டாலும் தந்துடுவியா?
அதானே. நீங்க எல்லாம் வந்து உட்காருங்க, நீங்க என்ன கால் வலிக்கல?
அதாவது துணி கொடுத்தா பிணி தீரும்னு சொன்னா, அது கோழி காலில் கெச்சத்தை கட்டினா குப்பையை தான் கலரும்.
ஆ ஆ கோழி காலத்து ஆமாம், குப்பையை கலரும்.
அவன் குப்பையை தான் கலரும், அதுக்கு மாத்திரம்தான் கேட்கும்.
சரி, ஆமாம்,
கிரடங்காலில் கெச்சத்தை கட்டினா உலகமெங்கும் ஒலி.
சரி.